அலாம் வலைக்கும் வரத்துலாஹி வரகத்து இப்ப இப்போ இஸ்லாமியோட பெண்களோட கேடயமா பயன்படுத்தக்கூடிய ஃபர்தாவை பள்ளி கல்லூரிகளுக்கு நாங்கள் வந்து அணிஞ்சிட்டு செல்றோம் அதை ஒரு சில கல்லூரிகளில் வந்து அனுமதிக்கிறாங்க ஒரு சில கல்லூரிகளில் மறுத்துடுறாங்க இப்ப இதுவரை ஆட்சி செஞ்ச திமுக அதிமுக ஆட்சிகளில் வந்து அதை அதுக்கு அது சம்பந்தமா இதுவரைக்கும் எந்த உத்தரவாதமே கொடுக்கல சப்போஸ் உங்களுடைய ஆட்சி வரும்போது நீங்கள் அதுக்கான செயல்பாடு எப்படி இருக்கும் அணிந்து செல்வதற்கு வந்து பல மாநிலங்களில் பிரச்சனை வரும்போது இங்கேயுமே பல மாவட்டங்களில் பிரச்சனை வருகிற போது அதற்காக எதிர்த்து கடுமையாக போராடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி அதுக்காக பெருசாக நான் பேசியிருக்கேன் அதை நீங்கள் காணொலிகள் வாயிலாக எல்லாத்திற்குமே ஆவணங்கள் இருக்கு நான் இவ்வளவு தூரம் அறிக்கை விட்டு சண்டை இங்கே ஒரு மார்க்கத்தை ஏற்பது ஒரு ஏற்றுக்கொள்வது ஒரு உணவை உணவு உடை வழிபாடு இதெல்லாம் வந்து ஒவ்வொரு சுதந்திரம் ஒவ்வொரு மானியனின் உரிமை இந்த மாதிரி உடை அணியனும் இந்த உடையைத்தான் அணிந்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லலாம் அந்த நேரத்தில் நான் கேட்டேன் எங்கள் பிள்ளைகள் பறந்து வருவது கழட்டி விற்கணும் எல்லாரும் ஒரே மாதிரினா ராமண மாணவர்கள் பூனூர் அழிந்து வருவதை நீங்கள் வெளியில் கட்டி வச்சுட்டு வர சொல்வீர்களா என்று கேட்டேன் அவர்கள் திருநீர் அணிந்து வருகிறார்கள் எல்லாம் அணிந்து வருகிறார்கள் அப்போது நான் எழுப்பிய கேள்வி இவர்களிடத்தில் பதிலில்லாத போன ஒன்று சீக்கியர்கள் தாடியோடும் தலைப்பாகையோடும் வருவதை அது மத அடையாளம் தானே அதை கலட்டி வைத்துவிட்டு வர வேண்டும் என்று சொல்வது ஆட்சியாளர்கள் யாருக்காவது துணிவிருக்கதா என்று கேட்டேன் அதோடு தான் அந்த பிரச்சனை முற்று பெற்றது உங்களுக்கு உங்களுக்கு புரிதா ஒரே நாடு ஒரே சட்டம் என்பதை துணிந்து நான் எதிர்க்க காரணம் என்னோடு சீக்கியர்கள் எப்போதும் துணை நிற்பார்கள் என்றுதான் ஒரே நாடு ஒரு சட்டம் ஒரே உடையெல்லாம் இங்கே செல்லாது அது செல்லாது அவன் ஒருபோதும் இராணுவத்திலேயே அவன் தலைப்பாக இணைந்து கொள்ளலாம் தாடி எடுக்காமல் இருக்கலாம் நாம தாடி எடுக்கணும் ஒட்ட வெட்டணும் உங்களுக்கு தெரியும் அவன் எடுக்க மாட்டான் தாடி எடுக்க முடியாது அவன் அவன் விண்ணுறுதி நிலையத்திலே கத்தியோட பயணிக்கலாம் பாராளுமன்றத்துக்குள்ளே கத்தியோட போன தலைவர்கள்லாம் எனக்கு ரொம்ப நெருக்கம் சிம் ரஞ்சித் சிங் மான் எனக்கு ரொம்ப நெருக்கம் போக முடியல அதனால நீங்க நம்முடைய ஆட்சி என்பது முழு சுதந்திரத்தோடு நாம் வாழ்வதற்கு தான் நீங்க அதை பத்தி கவலையே விட இந்த மகன் அரியணைக்கு போவதென்பதே அதிகாரத்துக்கு போவதென்பதே என் தங்கை என் தாய் அவர்கள் சுதந்திரமா உடை உடுத்திக் கொள்ள பரத அணிந்து கொள்ள அதுக்காக தான் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இருக்கும்னு நீங்க கடவுளே நினைக்காதீங்க சாதாரணமாக அது சரி பண்ணும் நீங்க பரதாணிந்து போங்க எவன் கேட்கிறான்னு பார்ப்போம் எவனு கேட்க மாட்டார் வேற ஏதாவது அடுத்ததாக ஃபஹத் அவர்கள் கீழக்கரை சரியா பகத் அவர்கள் கீழக்கரை பகத்லை வணக்கம் இஸ்லாம் பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அவர்கள் எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் இல்லை ஏன்னா நான் வந்து அவங்களுடைய பிள்ளை தான் வர்றேன் கற்பிக்கப்பட்டது அது அடையாளம் காட்டப்பட்டது ஆபத்து எப்படின்னா ஒரு எளிய பின்னணியிலிருந்து ஒரு மகன் வர்றான் அவன் வந்து இந்தியன் திராவிடம் ரெண்டுக்கு எதிராக வர்றான் ஒரு இனச்சாவில் இருந்து ஒரு இன அழிப்பிலிருந்து வெகுண்டு எழுந்து வர்றான் அவன் வெறியோடு வர்றான் அவனை எப்படி எதிர்கொள்றதுன்னு நான் எழுப்பிய கேள்விகளுக்கு யாருக்கிட்டையுமே இங்கே பதில் இல்லை அப்போ நான் தேர்தலை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் சந்திக்கிறேன் பத்தில் தொடங்கி அப்போ வரும்போது இவனை எப்படி சமாளிக்கிறதுன்னா இங்கே அதிகாரத்தில் இருந்த கட்சி வந்து அது திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்த்து தான் எனக்கு சண்டை அவங்க ஆட்சியில் தான் நான் அதிகமாக போரிட்டு ஒன்றரை ஆண்டுகள் சிறைக்கு போனது உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்கன்னா இருக்குது ஏன்னா என் இனத்தை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னது திமுகங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நானே அதுக்கு சான்று அதில் ஒன்றும் இது அவர் சொன்னார் இவர் சொன்னார்லாம் இல்லை நானே ரத்த சாட்சி ஆயிருக்கேன் அப்போ அந்த இடத்துல நான் எதிர்த்து அவர் பல முறை என் குரலை நசுக்கிறதுக்கு வழி இல்லாமல் சிறையில் போட்டு போட்டு பண்ணார் நான் அடங்கலை வேற வழி இல்லாமல் இனி வழியே இல்லை என்று இருந்த என் இடத்துக்கு நானே நாமளே வழியாக மாறுவோம்னு ஒரு அரசியல் கட்சியை தொடர்ந்து அப்போ ஒரே ஒரு விடுதலை தான் இருக்குது அழித்து ஒழிக்கப்பட்ட இன மக்களுக்கு உரிமை இழந்து அடிமையாக நிற்கிற மக்களுக்கு அது அரசியல் விடுதலை தான் அப்போ எனக்கான அரசியலை நானே செய்வதுன்னு முடிவெடுத்தேன் என் தம்பி முடிவெடுத்தான் ஐயா முடிவெடுத்தார் என் தம்பியல் முடிவெடுத்தான் எல்லாம் இணைஞ்சோம் எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒன்று இருக்குது எங்களை பிளந்து பிரிப்பது எது என்கிற அரசியல் வரலாற்று அறிவு எங்களுக்கு இருக்கு அப்போ எங்களை பிளந்து பிரிப்பது வந்து சாதி மத உணர்ச்சிகள் தான் எங்களை பிரித்து தண்ணீன விழுந்தோம் இந்து என்று இருக்கும் போது இஸ்லாமிய தமிழன் இந்து தமிழனுக்கு வாக்கு செலுத்துவதில்லை இஸ்லாமிய தமிழனுக்கு இந்து தமிழன் செலுத்துவதில்லை இரண்டு தமிழனுக்கும் கிறிஸ்தவ தமிழன் செலுத்துவதில்லை இதனால இதுல எந்த தமிழனும் வெல்வதில்லை எழுவதில்லை வாழ்வதில்லை அங்கே சாதி தேவேந்திரருக்கு தேவரோ தேவருக்கு தேவேந்திரரோ வாக்கு செலுத்துவதில்லை இதனால் தமிழ் தேசிய இன மக்கள் அரசியல் அதிகாரமற்ற அடிமைகளாகவே வாழ்கிற சூழல் இருக்குது இதனால என்ன ஆயிருதுன்னா இங்க தன்னின பகை என்று நமது முன்னோர்கள் குறிப்பிடுவார்கள் எதிரி எங்கும் இல்ல புறப்பகை இல்ல அகப்பகையால நாங்க விழுந்துட்டோம் தன்னின பகை இப்ப இதை வரலாற்றின் போக்கிலே கற்றறிந்த இந்த தலைமுறை பிள்ளைகள் இதை உடைக்கணும் அப்படிங்கும்போது எங்களுக்கு எங்களுக்கு முன்னத்தி ஏறாக என் உயிர் அண்ணன் பழனிவாவா இருந்தார் அவர் என்ன சொல்லிடுறாரு அவர் என்ன சொல்லிடுறாரு பல ஆயிரக்கணக்கான மேடைகளில் அவர் பேசியிருப்பார் என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களை என்று விழித்ததை தமிழ் மக்கள் என்று பேசியிருப்பார் அவர் தான் அதுக்கு முன்னாடி எங்க தாத்தா காகிதமில்லத்து இந்திய மொழிகளில் எது ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்ற கருத்து விவாதிக்க வைக்கும் போது முன் வைக்கும் போது எந்திரிச்சு ஒருத்தர் சொல்றாரு அது இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி அதுதான் ஆட்சி மொழியாக இருக்கணும் போது அவர் எந்திரிச்சாரு இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி ஆட்சி மொழி அதிகார மொழியா வரணும்னா தமிழ் தான் வரணும் இதை தமிழ்தான் இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி அதை எந்த வரலாற்று ஆய்வறிங்கனும் எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மறுக்க இயலாதுன்னு வாதத்தை முன்வைக்கிறாரு அப்போது நேரு இஸ்லாம் என்றாலே உருதுதான்னு நினைச்சிட்டு இருந்தார் அது இஸ்லாம் என்றாலே உருது பேச மக்கள் தான் நினைச்சிட்டு இருந்தாரு என்ன சாஹிபு நீங்க உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன் தமிழை கேட்கிறீர்கள் என்று நேர தாத்தா பார்த்து கேட்க தாத்தா எந்திரிச்சு மறுபடி இஸ்லாம் எங்கள் வழி இன்ப தமிழே எங்கள் மொழின்னு அடுத்த வார்த்தை அடுத்த வார்த்தை இன்னும் உயிர்ப்பானது நான் அல்லா என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன் இந்த ரெண்டு முன்னத்தி ஏறும் வளமும் என்னை வழிநடத்தி போகும்போது அவர் சொல்லிட்டாரு மக்களே சாதி மதங்களாக பிளந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள் மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள் பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்ற முழக்கத்தை முன்வைத்த பழனி பாபா எல்லாத்தையும் கற்று தெளிந்து ஏன்னா ஐயாயிரம் ஆண்டுகளா வாங்கின அடினால வலி அதிகம்ங்கிறதுனால நல்ல படிப்பினை என் முன்னத்தி ஏர்களினுடைய தடுமாற்றம் தடமாற்றம் இதையெல்லாம் படிப்பினையாகி புதிய வழித்தடத்தை போட்டு நாங்கள் இந்து அல்ல இஸ்லாம் அல்ல கிறிஸ்தவர் அல்ல நாடார் அல்ல கோணார் அல்ல செட்டியார் படையாச்சி அல்ல இதெல்லாம் எங்கள் அடையாளங்கள் அல்ல மார்க்கம் நான் விரும்பி ஏற்றது இஸ்லாத்தின் இடத்தில் வந்தது நான் தமிழன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன் இஸ்லாமியன் நான் தமிழன் ஆகல அதை நீங்க நல்லா அறிஞ்சுக்கணும் தமிழன் நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன் கிறிஸ்தவன் நான் தமிழராகல தமிழன் நான் இந்துவாக ஆக்கப்பட்டேன் ஆனால் நான் இந்து இல்ல அதை நீங்க நல்லா விளங்கணும் இதான் வரலாறு அப்ப நான் என்ன நினைக்கிறேன் இந்த தேவர் தேவேந்தர் எல்லாம் என் குடி அடையாளம் ஆனால் எல்லாவற்றையும் கடந்து எனக்கு பெருமை மிக்க இன அடையாளம் இருக்கு அது நாங்கள் தமிழர்கள் என்று இப்போ இப்போ நீங்க என் தம்பி சைஃபுல்லா இஸ்லாம் அவன் அமெரிக்கா போனா ஹூஆர்யூன்னு கேட்பான் அவனுக்கு தான் தெரிஞ்சிருச்சே இஸ்லாம் நான் சொல்றது விளங்குதா அவனுக்கு தான் தெரிஞ்சிருச்சே இஸ்லாம் அப்ப நீ யாருன்னு கேட்கிறான் நீ எந்த மொழியில் பதில் சொல்கிறாய் என்று பார்ப்பதற்கு இவன் நான் தமிழன் என்றால் ஓ இவன் தமிழன் ஹூவாரி என்றால் நீ எந்த மொழியிலே பதில் சொல்கிறாய் ஐ ஆம் இங்கிலீஷ் தான் ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது ஐ ஆம் பிரெஞ்சு தான் ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது